வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பஞ்சஸ். நம்ம பஞ்ச் வந்து எவ்வளோ பவராக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யணும், நம்மளை நாமளே சோதிச்சுக்கிடணும். பார்த்தீங்கன்னா பஞ்சஸ்லேயே பவர் ஆரம்ப ஸ்டேஜில் இந்த விரலை இப்படி மடக்கி இப்படி கொண்டு வந்தால் பஞ்ச் பண்ணுறக்கூடிய தயாரான நிலை. நம்ம எப்படி பஞ்ச் பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு வந்து பிகினிங் ஸ்டேஜில் நம்மளுடைய பஞ்சஸ் எதில் இருக்குன்னா இந்த மணிக்கட்டில் தான் பவர் இருக்கும். ஆரம்ப ஸ்டேஜில் வச்சுக்கோங்க, மணிக்கட்டிலேருந்து பவர் போகும், அது பிகினிங் ஸ்டேஜ். அடுத்தது எப்படின்னா இந்த இந்த மணிக்கட்டு பஞ்சஸ் இதில் உள்ள பவர், இந்த ரெண்டு பவருமே சேர்ந்து பைசா நினைச்சிடும் அடிப்போம், சரிங்களா? இது ஒரு பவர். அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்ண பண்ண அந்த பஞ்சஸ்னுடைய பவர் அதிகரிக்கும். அப்போ எப்படின்னா கரெக்டான பஞ்சஸ் சொல்லும்போது ஷோல்ட்ரு, இந்த மணிக்கட்டு பஞ்சஸ், இந்த ஆர்ம்ஸ் பவர், ஷோல்டர் பவர், இந்த மூணுமே என்ன செய்யும் உள்ளே போகும். நல்லா பாருங்க, பஞ்ச் அடிக்கும் பாருங்க, இந்த கை என்ன செய்யுது அப்படியே உள்ளே ஏறும்போது என்ன செய்யுது, இந்த பவர் ஷோல்ட்ரு, ஷோல்டர் பவர் என்ன செய்யுது உள்ளே ஏறுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பவர் அதே மாதிரி அடுத்த நம்மளுடைய ஸ்டேஜ் அதிகமாக அதிகமாக நிறைய ப்ராக்டிஸ் நிறைய பண்ண பண்ண என்ன ஆகும்னா பஞ்சஸ் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பவர் இன்னும் கொஞ்சம் பவர் இன்க்ரீஸ் பண்ண எப்படி அடுத்ததாக பாருங்கள், இந்த விங்ஸ்லேருந்து பவர் போகும். அப்படிங்கிற பஞ்சஸ் என்ன செய்யும், இந்த மணிக்கட்டு, ஃபோர் ஆர்ம்ஸு, அப்புறம் ஷோல்டர் வித் இந்த ஆர்ம்ஸ், பைசப்ஸ் இருக்குல்ல இந்த ஆர்ம்ஸ், அடுத்ததாக விங்ஸ். இப்போ அடிக்கடி பஞ்சஸ் பார்க்கணும், பவர் விங்ஸ்லேருந்து ஏற்றி அடிக்கும். விங்ஸில் ஏற்றி அடிக்கும் வரைக்கும் இன்னும் கொஞ்சம் வெயிட்டான பவர் கிடைக்கும். இதெல்லாம் என்னது, நம்மளுடைய பாடி வெயிட் அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்களை நினைச்சலாம் இந்த பஞ்சஸ் பவராக வச்சு நினைச்சலாம் ஈஸியாக அடித்து வீழ்த்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அடுத்த பஞ்சஸ் இதோட என்ன இன்னும் அதிகப்படியாக பவர் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட டோட்டல் பாடி, டோட்டல் ஃபுல் பாடியுடைய பவரை உள்ளே ஏற்றுறோம். ஒவ்வொருத்தரோட எடை, இப்போ என்னோடய எடை தொண்ணூறு கிலோ அப்படின்னா தொண்ணூறு கிலோ எடைக்குள்ள பவரை இந்த பஞ்சஸ் இந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுறது, இதுதான் பவர். இப்போ அடிக்கிற பஞ்சஸ் என்ன உடம்பு ஃபுல்லாக டோட்டல் பாடி ஒர்க், இந்த பவரை ஃபுல்லாக என்ன இந்த இடத்துல டைட் பண்ணி அடிக்கிறோம். இதுதான் நம்மளுடைய ஸ்டேஜ் போக போக நம்ம நாம இம்ப்ரூவ் பண்ணிக்கிற விதம் தான். எல்லா மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிறவங்களும் நிற்கலாம், இப்படி பவரை நிற்கலாம், இன்க்ரீஸ் பண்ணுறது தான் இதுதான் மெத்தட். ஓகே, நன்றி.